வணக்கம். Tamil surrisivam YouTube channel நேயர்களுக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். பொதுவாக ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எப்படி வழிபடுவது, அதனுடைய நோக்கம் என்ன, இந்த சீரிய கொண்டாட்டம் நம் வாழ்வில் எப்படி மாற்றப்போகிறது என்பதை பற்றியெல்லாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கணும், அதோடு சேர்ந்து லக்ஷ்மி கடாட்சம், கல்வி, செல்வம், வீரம், இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு அவசியம். இந்த பூமியில் வாழணும் அப்படின்னா கல்வி வேணும். இந்த பூலோகத்தில் வீரம் வேண்டும்னால் பூலோகத்தில் தான். அப்போ பூலோகத்தில் கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு வற்றாமல் காலத்தால் கிடைக்கணும். நம்ம முன்னோர்கள் பாருங்கள், நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேராற்றல், ஒரு சக்தி பூமிக்கு எப்பப்போ கிடைக்கிது, அந்த நேரத்தில் போய் நாம் வணங்கி வழிபாடு செய்தால் வெற்றி பெறலாம்னு கோவிலில் காலையில் அதிகாலையிலையும் அந்த சந்தி பூஜைகள்லாம் வச்சுருக்காங்க. காலை அதிகாலை பள்ளியறை பூஜை, அந்த எப்படி சொல்கிறது, கோவில் நடை திறந்த உடனே அதுக்கு திருப்பள்ளி எழுச்சி அப்படிம்பாங்க. அதற்கப்புறம் காலை சந்தி ஒரு 9 மணிக்கு, அதுக்கப்புறம் உச்சிக்கால பூஜை, அப்புறம் சாயங்காலம் சந்தி சாயங்காலத்தில், அதற்கப்புறம் மேல் பார்த்தீங்கன்னா இரவு பள்ளியறை பூஜை. இந்த 5 விஷயங்களும் ஆகாயத்தோட நேரடியாக தொடர்புடையது. இந்த நேரத்தில் நம்ம கோயிலில் போய் இருந்து என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ ஜெயிக்கிறோம். இதே மாதிரி தான் இறைவன் நமக்கு இந்த பண்டிகைகளை கொடுத்தார். 9 நாள் நவராத்திரி பண்டிகை. அப்போ இந்த ராத்திரியில் மாலை நேரத்தில் வணங்கக்கூடியது குறிப்பாக பெண்களுக்கு. அப்போ பெண்கள் இயற்கையிலே சக்தியாக இருக்காங்க. அந்த சக்தியை தங்கள் குடும்பத்திற்கு மெருகேற்றி கொண்டு வறுமையிலிருந்தும் தரித்திரத்திலிருந்து விடுபடுவதற்கு பேருதவியாக அந்த பண்டிகை விளங்குது. நவராத்திரி கொலு வைத்திருப்பார்கள். அதேபோல் ஒவ்வொருத்தரும் ஒரு வீடுகளில் பஜனைகள், பாட்டு, விதவிதமான நெய்வேத்தியங்கள், அலங்காரங்கள், வீடு முழுவதும் மங்களகரமாக நல்ல பக்தி வெள்ளத்தோடு இருக்கும். இப்போ குடும்பத்தில் இந்த 9 நாளும் வறுமையிலிருந்தும் நோயிலிருந்தும் நாம் விடுபடலாம். இப்போ வீட்டில் பொறுத்தளவில் இந்த நவராத்திரி பண்டிகை அன்னைக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆயுதங்களை எல்லாம் ஒரு நாள் கொண்டாடணும். ஆயுதங்களை நம்ம உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், அதுக்கு பூஜை பண்ணணும். கல்வி சம்பந்தமான, படிப்பு சம்பந்தமான நோட்டு, புத்தகம், பேனா. இப்போ நாங்கள் யூடியூப்பில் ப்ரோக்ராம் பண்ணால் இந்த கேமரா ஸ்டாண்டு, செல்ஃபோன் கருவிகள், ஸ்பீக்கரு, மைக்கு, லைட்டு, இதுகளெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி லேப்டாப். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஆயுத பூஜையை முடிச்சிட்டோடனே அடுத்த நாள் சரஸ்வதி பூஜைக்கு எல்லோரும் என்ன கடையை பூட்டிகிட்டு போகிறாங்க. அது செய்யக்கூடாது. நல்ல சரஸ்வதி தாமரையில் உட்காந்துருக்கிற கோலத்தோடு உள்ள படத்தை உங்கள் ஆஃபீஸுக்கு வெளியில் வைக்கணும். ரோட்டுக்கு வச்சு அங்கே விளக்கேற்றி பூவெல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி டெக்கரேட் பண்ணி வைக்கணும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் திறந்திருந்தால் தான் கடாட்சம் அப்படின்னா அந்த இடத்தில் நிலை நிறுத்துதல்னு அர்த்தம். அப்போ சரஸ்வதி அப்படிங்கும் போது கல்விக்கும் மட்டுமல்ல, வேலைக்கும் தொழிலுக்கும் அதுதான் வர்றாங்க. ஸோ அதனால் அப்போ கடைக்குள்ளர பூஜை இருக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்போம், சுவாமி படம்லாம் வச்சுருப்போம், கேஷ் கவுண்டர் வச்சுருப்போம். அங்கே வந்து சௌந்தரிய லகரியினுடைய 32வது ஸ்லோகம் சொல்லக்கூடிய ஒரு வரைபடம் இருக்குது. அதில் எல்லா தேவதைகளும் இடம்பெறுது. அந்த ஸ்லோகத்தில் ஸ்லோகம் ஒரு வரைபடமாக சக்கரமாட்டம் இருக்குது. சக்கரம்தான் சுவாமி, சக்கரம்தான் மந்திரம், எந்திரம், ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து செவுத்தில் மஞ்சளால் வரைந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கடையில் அன்றைக்கி ஒரு ஆக்ரஷன் சக்தி கிடைக்கிது. இதை நீங்கள் அடிப்படையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். வீடுகளில் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடுகளில் வரவேற்பறை என்பது புதனை குறிக்கக்கூடிய இடம். அப்போ புதன் என்பது கலைகளை குறிக்கும். அங்கே வரவேற்பறையில் மஞ்சளால் இதை நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம் வரவேற்பறையில். அப்போ குழந்தைகள் படிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்போ எந்திரம் பொறுத்தளவில் அது எப்படி வரையணும்னா, மேற்கு சுவத்தில் மஞ்சளில் குழப்பி அதில் தான் வரையணும். அப்படி வரைந்து அதை வழிபாடு செய்யும்போது வெற்றி உண்டாகுது. பொதுவாக எல்லாவற்றையுமே 6 மணிக்கு தான் பூஜையை ஆரம்பிக்கணும். காலையிலேயே பூஜையை முடிச்சுட்டு கடையை சாத்திட்டு வந்துடக்கூடாது. ஒன்று, அதாவது தொழில் நிலையில் நான் சொன்ன மாதிரி சரஸ்வதி படம் இருக்கணும். இந்த சரஸ்வதி வழிபாடு என்பது சாரதா நவராத்திரி பண்டிகை. அதனால் இந்த கொண்டாட்டம் பொறுத்தளவில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். வீட்டில் பொறுத்தளவில் வரவேற்பறையில் வரையணும்னு சொல்லியிருக்கேன். நைவேத்தியத்துக்கு குறைவு வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, பல வகையான பாயாசங்கள், பல வகையான இனிப்புகள், பதார்த்தங்கள் எல்லாம் இருக்கணும் அந்த கடைசி நாளில். அப்போ 100 பெரிய வழிபாடு சரஸ்வதி பூஜையிலேயே ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த கன்னி வழிபாடுன்னு உண்டு. பூப்பு எய்தாத, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணாத குழந்தைகள்லாம் இருப்பாங்க. அந்த குழந்தைகள்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்து பேனா, பென்சில், ரப்பரு, நோட்டு புத்தகங்கள், ஸ்வீட்டுகள் இவைகள்லாம் கொடுத்து அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தினா இயற்கையான ஒரு வழிபாடு அதுதான். அதனால் இது மட்டும் இல்லை, இந்த குழந்தைகள் மகிழ மகிழ நம்முடைய வாழ்க்கையில் ருண ரோக சத்ரு எதிரி வம்பு வழக்கு கடன் தொல்லைகள் போன பிறவியில் நமக்கு டெபாசிட் இருந்தால் இந்த மாதிரி பூஜை செய்ய செய்ய எல்லாமே வித்துட்டா ஆயிடும். அதே போல் நாம் அந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கு காலையில் எழுந்து நீராடி அந்த குளிக்கும் பொழுது கொஞ்சம் பன்னீரும் கொஞ்சம் வேப்பிலையும் கஸ்தூரி மஞ்சத்தூள் ஒரு சிறிய பொடி போட்டு ஒரு சின்ன ஏலக்காய் பொடியும் போட்டு அந்த நீரில் குளித்தால் அன்றைக்கி நமக்கு தேவதைகள் நம்மளோடு வந்து ஐக்கியமாக வாய்ப்பு உண்டு. அதே போல் ஒரு வெள்ளி கிண்ணம், நல்லா கவனி, சரஸ்வதி பூஜையில் குழந்தைகளை எல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னா சரஸ்வதியினுடைய மந்திரம் ஓம் ஐம். அப்போ ஒரு வெள்ளி கிண்ணத்தில் நல்ல சுத்தமான தேன் எடுத்து விட்டு தர்ப்பை புல், அப்படி இல்லைன்னா வெள்ளியால் செய்யப்பட்ட வேல், இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றை ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தேனில் ஓம் ஐம் நமக அப்படின்னு எழுதணும். அப்புறம் அந்த தேனை எடுத்து குழந்தைகளுடைய நாக்கில் நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லணும். அப்போ குழந்தைகளுக்கு சரஸ்வதியினுடைய நல்லா படித்தவங்க எல்லாருமே குரு தான். அந்த இதை நீங்கள் கண்டிப்பாக குழந்தைகள் நாக்கில் எழுதுனா எல்லாருக்கும் தேனை கொடுக்கலாம். பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். அப்போ அம்பாள் நாக்கில் வந்து ஓம் ஐம் நமக, அப்போ சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். அன்றைக்கி என்னென்ன வகையான கோலம் போடலாம், எப்படி நடக்கலாம்னா தாமரையாட்டம் வரைஞ்சி வரைஞ்சி வரக்கூடிய கோலம் போடணும். அதுபோல் முக்கோணங்கள் அதிகமாக இடம்பெறக்கூடிய கோலங்களும் கண்டிப்பாக போடணும். அன்றைக்கி பெண்கள் வந்து சிகப்பு கலர், அரக்கு கலரில் இருக்கக்கூடிய புடவைகளை, காட்டன் புடவைகளை கட்டிக்கொள்ளலாம். ஒரு சிலர் அந்த முகூர்த்த புடவைகளையும் கட்டிக்கொண்டு பூஜைகளை செய்யலாம். அது மாதிரி தேன் குழந்தைகளுக்கு வழிபாடு. அதே போல் சௌந்தரிய லகரியினுடைய 32வது ஸ்லோகம் கொடுக்கக்கூடிய அந்த கோல வரைபடத்தை வியாபார நிறுவனத்திலையும் வீடுகள்லையும் மேற்கு பார்த்த சிவத்தில் மஞ்சளால் வரைந்து வழிபடலாம். குழந்தைகளுக்கு பதார்த்தங்கள், இனிப்புகள் கொடுக்கலாம். குழந்தைகளை கல்வியில் பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கணுங்கிறவங்க காலையிலேயே இந்த பூஜையை செஞ்சுட்டு கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விடலாம். அதனால் வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு குழந்தைகள் சாயங்காலம் படிக்கணும். அதனால் முத நாளே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இது மாதிரி செய்யலாம். அக்டோபர் 1, 2 இந்த தேதிகளை நீங்கள் அழகாக பயன்படுத்தி கொண்டு ரொம்ப குதூகலம், மகிழ்ச்சி, கொண்டாட்டத்தோடு இந்த சரஸ்வதி பூஜையை நீங்கள் நிறைவாக செய்யலாம். இது உடனே பூஜையை முடிச்சுட்ட உடனே நம்ம பாட்டுக்கு அன்றைக்கி டிவியில் உட்காராமல் செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காமல் அன்றைக்கி கடையில் வியாபாரம்லாம் கணக்குகள்லாம் எழுதி செஞ்சால் சரஸ்வதி வந்து தங்குவாள். உங்களிடத்தில் நிறைகுறைகளை களைந்து உங்களை உயரத்திற்கு உற்சாகத்திற்கு கொண்டு வருவாள். கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் உடைய அன்னை லலிதா திரிபுர சுந்தரியை வணங்கி மகிழ்வோம். மதுரை மீனாட்சி திருவடிகள் போற்றி.